கிட்டத்தட்ட கடந்த ஒரு மூன்று வருடங்களாக அனைத்து டிசைனிங் ஒர்க்கிங் வந்து மிக சிறப்பான முறையில் கேட்ட நேரத்துக்கு சிறப்பான முறையில் வடிவமைத்து ஒரு அழகுபடுத்தி மேன்மைப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய கார்த்திகா ஜோதிட நிலையத்தினுடைய சிறப்பாக நிறுவனராக இருக்கக்கூடிய கார்த்திகா மேடம் அவர்கள் இப்பொழுது நம்முடைய எதிர்காலத்தில் படிப்புனா என்ன, நம்ம எதை நோக்கி நம்முடைய ஜாதகட்டத்தில் எந்த கிரக நிலையில் இருந்தால் எந்த படிப்பை நாம் பண்ணோம்னா படித்தோம்னா நம்ம வாழ்க்கை எதிர்காலம் எப்படி அமைத்து கொடுக்கும். அப்போ இதை தெரிஞ்சுக்கிட்டால் நம்ம லைஃப்பில் வந்து படிப்பில் குழப்பமே வராது. அப்போ நம்முடைய ஜாதக கட்டத்தில் தனி கிரகங்கள் ஜோதிடத்துக்குள்ள ரீதியில் எடுக்கும்போது படிப்பு எதை பற்றி சொல்கிறது, கிரக சேர்க்கையின் மூலமாக எதை படிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு அற்புதமான ஒரு தகவலை நம்முடைய கார்த்திகா மேடம் அவர்கள் இப்பொழுது பேச இருக்கிறாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய சீனிவாசன் ஐயா அவர்கள், தாந்திரிக சக்கரவர்த்தி மணிமுருகேசன் ஐயா அவர்கள், பிரசன்ன வித்தகர் கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்கள், இவர்கள் எல்லாருமே ஒரு அற்புதமான ஒரு தகவல் எல்லாம் இன்று கொடுக்க இருக்கின்றார்கள் என்பதனை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது நம்முடைய கார்த்திகா மேடம் அவர்கள் பேச வருமாறு வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம்.
கல்வி நேர மையம் சார்பாக இன்னைக்கு எழுபத்தி ரெண்டாவது மாதாந்திர கருத்தரங்கம் மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதன் நிறுவன தலைவரான முகுந்தன் முரளி ஐயா அவருக்கும் இந்த கருத்தரங்கத்தின் தலைமை தாங்கி இருக்கிறவங்களுக்கும் சிறப்பு அழைப்பாளர்கள் மற்றும் ஜோதிட ஆர்வலர்கள், ஜோதிட ஆசான்கள், நம் நட்சத்திர பேச்சாளர்கள் அனைவருக்கும் எனது முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு இந்த உரையை ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கி நம்ம பேச போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, படிப்பு ஒரு மனுஷனோட வாழ்க்கையில் முக்கியமான ஒரு பகுதி அப்படின்னு சொல்ல போனால் படிப்பும் நம்ம ரொம்ப முக்கியமாக எடுத்துக்கிறோம் இந்த இடத்துல. அப்படியாப்பட்ட படிப்பு வந்து நம்ம நம்மளுக்கு எப்படியெல்லாம் கிரகத்தை வச்சு நம்ம சொல்லலாம், எந்தெந்த கிரகம் வந்து நம்மளுக்கு எப்படியெல்லாம் படிப்புக்கு சப்போர்ட் பண்ணுது, எந்த பாவத்தில் எந்த கிரகங்கள் சேர்க்கைகள் இருந்தால் அது எந்த மாதிரியான படிப்புகள் நம்மளுக்கு நம்ம வாழ்க்கையில் உதவும் அப்படிங்கிற ஒரு தகவலை இங்கே சொல்கிறதுக்காக வந்திருக்கிறேன். இப்போ படிப்புனா பொதுவாக புதன் கிரகத்தை தான் சொல்லுவாங்க முதல்ல. அப்படிப்பட்ட புதன் கிரகம் நம்ம ஜாதகத்தில் நல்லபடியாக இருக்கும்போது நல்ல ஒரு படிப்பு நம்மளுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மறைஞ்சிருந்தாலோ அல்லது வந்து அதோட நீச்சமோ அடைஞ்சிருந்தாலோ அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும்போது படிப்புகளில் சிறு சிறு தடைகளோ இல்லை படிப்பு தொடராமல் போகக்கூடிய சூழ்நிலைகள் கூட நம்மளுக்கு உருவாகும். அப்படியாப்பட்ட நம்ம ஜாதகத்தில் ஒவ்வொருத்தரோட ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா படிப்புக்கு உண்டான பாவங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பொதுவாக ஆரம்பத்துலேருந்து பார்க்குறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ரெண்டாம் பாவம் பார்த்தீங்கன்னா ஆரம்ப கல்வியும், நாலாம் பாவம் பார்த்தீங்கன்னா பட்டப்படிப்பும், எட்டாம் பாவம் பார்த்தீங்கன்னா நுணுக்கமான கல்விகளையும், ஒன்பதாம் பாவம் பார்த்தீங்கன்னா பிஜி கோர்ஸ் அந்த மாதிரியான விஷயங்களும், பன்னெண்டாம் பாவத்தை பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சி கல்வி, இது மாதிரியான விஷயங்கள்லாம் இந்தந்த பாவத்துங்களை குறிக்கும். இந்தந்த பாவங்களில் என்னென்ன கிரகங்கள் எப்படி எப்படி வேலை செய்யுது, அது நம்ம எந்த கிரகத்தை வச்சு எந்த மாதிரியான படிப்புகள். பொதுவாகவே எல்லாருமே ஐஏ டாக்டருக்கு படிக்கிறதும் ஐஏஎஸ் ஐபிஎஸ் வக்கீல் படிக்கிறது இது மாதிரியான விஷயங்கள் தான் பொதுவாக கேட்டு வருவாங்க. எல்லா குழந்தைகளும் நம்ம ஐஏஎஸ் ஆகிடும், எல்லா குழந்தைங்களும் டாக்டர் ஆகிடும் அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா? அப்போ அந்த குழந்தைகளோட ஜாதகத்தை நம்ம ஆரம்பத்திலேயே ஆய்வு பண்ணி நல்ல வழியில் கொண்டு போகிறதுக்கு இந்த கிரகங்கள் நம்மளுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறதையும் நம்ம வரவங்களுக்கும் நம்ம எடுத்து சொல்லும்போது அந்த குழந்தைங்களோட எதிர்காலம் வந்து நல்லபடியாக இருக்கிறதுக்கான ஒரு விஷயத்தையும் இங்கே நம்ம சொல்லலாம். இப்படிப்பட்ட கிரகங்கள் என்னென்ன கிரகங்கள் பார்ப்போம். இப்போது ஜாதகத்தில் சூரியன், செவ்வாய், கேது அது வலிமை பெற்றிருந்தால் அவங்க மருத்துவ படிப்புகளுக்கு நம்ம ரெக்கமெண்ட் பண்ணலாம். சூரியன், செவ்வாய், குரு இந்த மாதிரியான ராஜகிரகங்கள்லாம் இருக்கும் பொழுது ஒரு ஜாதகத்தில் வலுப்பெற்று இருக்கும்போது அரசாங்க அதிகாரியாகிற அந்த பையன் வந்து ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அதுக்கு தகுந்த படிப்பு தான் இந்த விஏ விஏஓ அல்லது வந்து இந்த group one, group two, group three அந்த மாதிரியான படிப்புகளுக்கெல்லாம் நம்ம வந்து அவங்களுக்கு ஆரம்பத்திலே நம்ம வந்து ஒரு ஐடியா கொடுக்கலாம். அதே போல் சனி, செவ்வாய், சந்திரன் இதில் சம்மந்தப்பட்டிருந்துச்சுன்னா நீர்நிலை சம்மந்தப்பட்ட கல்வியை வந்து நம்ம அவங்களுக்கு சொல்லலாம். சூரியன், செவ்வாய், சனி அந்த கிரகங்கள் வலிமை பெற்றிருந்தால் இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். சுக்கிரன், சந்திரன், செவ்வாய் சிறப்பாக இருந்தால் கலை சம்மந்தப்பட்ட விஷயங்களும் பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் அந்த கிரகங்கள் வலுத்து இருக்கும்போது நம்ம அவங்களுக்கு சொல்லலாம். அதுலேயே இன்னும் கூட பார்த்திங்கன்னா இந்த ஃபேஷன் டெக்னாலஜி, இந்த டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இந்த மேக்கப் ஆர்டிஸ்ட்டு, இப்போ இந்த ப்ரைடல் ஒர்க் அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இவங்களுக்கு நல்லாவே சுக்கிரன் அதி நல்லா வ வலுவாக இருக்கும் பொழுது அவங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணும். அதே போல் ராகு, சனி, சூரியன் சிறப்பாக இருக்கும்போது இந்த விண்வெளி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், விண்வெளி ஆராய்ச்சியாளர்கள், விண்வெளிக்கு சென்று அங்கே ஆராய்ச்சி பண்ணுறது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் ரொம்பவே உங்களுக்கு நல்லபடியாக கை கொடுக்கும். புதன், குரு, சனி இது சம்மந்தப்பட்டவங்க எல்லாருமே வந்து பேங்க் வேலைகள்லாம் உங்களுக்கு வந்து நல்லா சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். புதன், குரு, செவ்வாய் இது சம்மந்தப்பட்டிருந்து செயற்கையாக இருக்கும் பொழுது கணினி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நம்ம வந்து நல்லா சிறப்பாக சொல்லலாம். இப்போ கணினி மயமாக்கப்பட்ட உலகன்ற மாதிரி ஆகிப்போச்சு, கணினி இல்லாமல் உலகம் இயங்காது. அப்போது அந்த ஃபீல்டில் வந்து நீங்கள் நல்லாவே அவங்களுக்கு வந்து இதை நீங்கள் ஐடியா கொடுக்கலாம். சூரியன் வலுவாக இருந்துச்சு ஒரு ஜாதகத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசியல், சமூக அறிவியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் அந்த பையன் குழந்தைங்களுக்கு படிக்கிறதுக்கு நம்ம சொல்லலாம். சந்திரன் நல்ல நிலைமையில் இருக்கும்போது கலை, உளவியல், வேதியியல், ஹோட்டல் மேனேஜ்மெண்ட், இந்த சாப்பாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் சந்திரனுக்கு நல்லாவே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். செவ்வாய் சம்மந்தப்பட்டிருந்தால் இன்ஜினியரிங், இயற்பியல் இது மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்லா வரும். புதன் ஜாதகத்தில் வலுத்து இருக்கும்போது கணிதம், புள்ளியியல், ஓவியம் இது மாதிரியான விஷயங்கள், கலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் புதன் கிரகம் வலிமையாக இருக்கும்போது நல்லா அங்கே குழந்தைகளுக்கு வரும். வியாழன் கிரகம் சம்மந்தப்பட்டிருக்கும்போது இந்த தணிக்கையியல் மற்றும் கணக்கு தத்துவம் அது மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்களுக்கு நல்லாவே வரும்.
சுக்கிரன் சம்மந்தப்பட்டிருக்கும் போது வர்த்தகம், சங் சந்தை ப படுத்துதல், வீட்டு பராமரிப்பு இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அவங்களுக்கு நல்லாவே சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். சனி சம்மந்தப்பட்டிருந்தால் சு சுரங்கங்களில் வேலை செய்யக்கூடிய தொழிலை வந்து நம்ம அவங்களுக்கு படிப்பு அதுக்கு தகுந்த படிப்பை வந்து ரெக்கமெண்ட் பண்ணலாம். ராகு ரசாயனம், அணு இயற்பியல் இது மாதிரியான விஷயங்கள். கேது வந்து சித்த மருத்துவம் இது மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம சொல்லலாம். இதே புதன் ராகு புதன் கேது அப்படிங்கும்போது கண்டிப்பாக அவங்க ஒரு ஆடிட்டர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா சிறப்பாகவே இருக்கும். புதன் சூரியனும் போது எம்பிஏ படிப்பு, புதன் சந்திரனும் போது இந்த உணவுத்துறை, விவசாயம், சுற்றுலாத்துறை அது மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்களுக்கு நல்லாவே சிறப்பாக வேலை செய்யும். புதன் செவ்வாய் அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா இன்ஜினியரிங், ரிசர்ச் சென்டருங்க, அப்புறம் பார்த்திங்கன்னா மருத்துவம் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் அவங்களுக்கு நல்லா இருக்கும். பத்தில் சூரியன் இருந்தால் தான் உங்களுக்கு ஐஏஎஸ் அப்புறம் அந்த டாக்டர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லாயிருக்கும். புதன் சுக்கிரன் அது ரெண்டும் சம்மந்தப்பட்டால் இந்த ஃபிலிமு, ட்ராமா, ஃபேஷன் டிசைனிங் இது மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்களுக்கு நல்லாவே வரும். புதன் சுக்கிரன் ராகு இது சம்மந்தப்பட்டிருந்தால் எடிட்டிங் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லா வரும். புதன் சனி ராகு இது சம்மந்தப்பட்டிருந்துச்சுன்னா அகழ்வாராய்ச்சி அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்க சிறப்பாக செய்வாங்க. புதன் குரு சம்மந்தப்பட்டிருந்தால் பேங்க்கு, அக்கௌண்ட்டு, கேஷியர், எம்பிஏ இது மாதிரியான படிப்புகளுக்கு நீங்கள் வந்து சொல்லலாம். புதன் கேது சூரியன் ராகு இது எல்லாமே சம்மந்தப்படும் போது உங்களுக்கு அவங்க பொலிட்டிக்கல் லைனில் நல்லாவே முன்னாடி வருவாங்க. அதனால் நீங்கள் அந்த சம்மந்தப்பட்ட படிப்புகளுக்கு நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணலாம். புதன் சனி ராகு சந்திரன் சம்மந்தப்பட்டிருந்தால் mobile service, T V service, service centre இது மாதிரியான விஷயங்கள்லாம் வச்சு செய்யும்போது அவங்க சிறப்பாக இருக்கும் அவங்களுக்கு. இதே மாதிரி ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா புதன் வந்து தனித்து இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு கல்வி வந்து அதிகமாக தராது. அது மறை மறைஞ்சிருச்சு அப்படின்னா கல்வி வந்து அந்த பையனுக்கு வராது. ஆனால் வந்து மறைமுக கல்வி, எட்டாம் இடத்துல புதன் மறையும் போது மறைமுக கல்வி அப்படிங்கிறத இங்கே நம்ம சொல்லலாம். இந்த மாதிரி புதன் கிரகமும் புதன் கூட சம்மந்தப்பட்ட கிரகங்களும் இருக்கும்போது இது மாதிரியான படிப்புகளை வந்து நாம் வரக்கூடிய கிளைண்ட்டுங்களுக்கு நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணலாம். அந்த குழந்தையோட ஜாதகத்தை நல்லா ஆய்வு பண்ணி நீங்கள் சொல்லும்போது நல்ல வழிகாட்டுதலாக இருக்கும். இப்போ இந்த புதன் வந்து அந்த ஜாதகருக்கு சரியில்லைங்கும் போதோ அல்லது படிப்பு குழந்தை சரியாக வரலை, சரியாக படிக்க மாட்டேங்கிறான் அப்படிங்கும்போது நீங்கள் வந்து லட்சுமி ஹயக்ரீவரை வந்து வழிபடும் போது உங்களுக்கு அவரோட கல்வி வந்து சிறப்பாக இருக்கும். பொதுவாகவே புதன்னாவே பெருமாள் தான் சொல்லுவாங்க. அப்போ உங்களுக்கு அந்த லட்சுமி ஹயக்ரீவர் வழிபாடு செய்யும்போது அந்த குழந்தையோட படிப்புகள் வந்து தடைபடாமல் இருக்கும் அப்படின்றத இங்கே சொல்லலாம். இதுவரை பேச வாய்ப்பு தந்த முகுந்தன் முரளி ஐயாவிற்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
மிக சிறப்பான முறையில் படிப்பை பற்றி அழகான முறையில் எடுத்துரைத்து இந்த குறுகிய நேரத்தில் அற்புதமான ஒரு கருத்துக்களை கொடுத்த கார்த்திகா மேடம் அவர்களுக்கு இப்பொழுது மணிமுருகேசன் ஐயா அவர்கள் பொன்னாடை போற்றி சிறப்பு செய்ய இருக்கின்றார்கள். உங்களுடைய உற்சாகமான கைத்தட்டலோட ஐயா.